ஒரே நாளில் அந்தர்பல்டி அடித்த தவெக பெண் நிர்வாகி, நான் அப்படி சொல்லவே இல்லையே. கடந்த சில தினங்களாக தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் இடையே உட்கட்சி மோதல்கள் நடந்து வருவதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பல இடங்களில் தவெக கட்சியினர் அதிருப்தி காரணமாக மாற்றுக் கட்சிகளிலும் இணைந்து வருகின்றனர். இந்த சூழலில் அரியலூர் மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழக மகளிர் அணி நிர்வாகிகள் கூண்டோடு கட்சியிலிருந்தே விலகியுள்ளனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள பலூர் ஒன்றியம் கார்குடியைச் சேர்ந்தவர் பிரியதர்ஷினி ஜெயபால். இவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் ஒன்றிய மகளிர் அணி நிர்வாகியாக பணியாற்றி வந்தார். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த இவர் நடிகர் விஜயின் தீவிர ரசிகையாக இருந்து வந்த நிலையில் விஜய் கட்சியில் தம்மை இணைத்துக் கொண்டு பணியாற்றி வந்தார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வந்தார். கார்குடியில் தனது பகுதியில் கட்சி கொடி ஏற்றும் நிகழ்வும் ஏற்பாடு செய்து நடத்தியுள்ளார் பிரியதர்ஷினி. இந்நிலையில் கொடியேற்றும் நிகழ்ச்சியில் தவெக மாவட்ட நிர்வாகிகள் பிரியதர்ஷினி உள்ளிட்ட மகளிர் நிர்வாகிகளை கண்டுகொள்ளாமல் புறக்கணித்ததாக கூறப்படுகிறது. இதற்கு நியாயம் கேட்ட பிரியதர்ஷினி ஜெயபால் உள்ளிட்ட மகளிர் அணி நிர்வாகிகளை மதிக்காமல் விஜய் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகளும் சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் கடும் அதிருப்தி அடைந்த பிரியதர்ஷினி ஜெயபால் உள்ளிட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் ஏற்றப்பட்ட விஜய் கட்சியின் கொடியினை இறக்கினர். பின்னர் கட்சி துண்டு, காரில் கட்டிய கொடி ஆகியவற்றை அகற்றியதோடு பேச்சு அட்டைகளையும் அகற்றினர். கட்சியில் பெண்களுக்கு முக்கியத்துவம் உண்டு என்று தலைவர் விஜய் கூறியதால் தான் கட்சியில் சேர்ந்தோம். மிகவும் பாடுபட்டு கட்சி பணிகளை செய்தோம். ஆனால் கட்சியில் பெண்களுக்கு மரியாதை இல்லை. எங்களது பணிகளை வெளியிலேயே தெரிய விடுவதில்லை. இந்த கட்சியில் இதற்கு மேல் இருக்க விருப்பமில்லை. கட்சியிலிருந்து நாங்கள் விலகிக் கொள்கிறோம் என்று தெரிவித்தனர். இந்நிலையில் அரியலூர் மாவட்ட தவெக நிர்வாகிகள் அந்த பெண்ணை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் செய்துள்ளனர். பிரியதர்ஷினி கோபால் உள்ளிட்ட மகளிர் அணி நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். இதனையடுத்து அவர் தவெகவில் தொடர்ந்து செயல்படுவதாக தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பிரியதர்ஷினி கோபால், நேற்று சில முரண்பாடுகளால் தவெக கொடியை இறக்கினோம். இன்று நாங்களே கொடியை ஏற்றியுள்ளோம். அரியலூர் மாவட்ட மகளிர் நிர்வாகிகள் முன்னிலையில் மீண்டும் கொடியை ஏற்றியுள்ளோம். பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிப்போம் என கூறியுள்ள விஜயின் கொள்கையினால் மீண்டும் கொடியேற்றியுள்ளோம். நான் கட்சியை விட்டு வெளியே போவதாக சொல்லவில்லை. எனது விருப்பத்தோடு தான் கட்சிக்கு வந்தேன். இப்போதும் எனது விருப்பத்தோடு தான் தவெகவில் இணைகிறேன். தொடர்ந்து பணியாற்றுவேன் என்று தெரிவித்துள்ளார்.